வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமாக கருதவில்லை, அமைச்சரவை பேச்சாளர் கருத்து. அரச சேவை ஆட்சேர்ப்புக்கு அமைச்சரவை ஒப்புதல். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை. கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான ஒருநாள் சேவை தொடர்பில் வெளியான அறிவித்தல். பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பிற்காக 10 மாவட்டங்களில் பாதுகாப்பு இல்லங்களை அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம். முதியோர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவை வழங்க தேசிய முதியோர் செயலகம் நடவடிக்கை. மகா சிவராத்திரியை முன்னிட்டு வடக்கில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை. அரசியல் ரீதியாக வழங்கப்பட்ட மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், ராசமாணிக்கம் சாணக்கியன் கருத்து. கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் வெப்பநிலை வெளியானது எச்சரிக்கை. அதிக வெப்பம் காரணமாக பாடசாலைகளுக்கு விடுக்கப்பட்ட விசேட அறிவுறுத்தல். இருவரை பலியெடுத்த விபத்து, ஆலையடி வேம்பு பகுதியில் துயரம். நீதிமன்ற கட்டடத் தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமானதாக கருதவில்லை. இவ்வாறான சம்பவங்களை ஒருபோதும் அரசாங்கம் உதாசீனப்படுத்தாது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். நீதிமன்ற கட்டடத் தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமானதாக கருதவில்லை. தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான எந்தவொரு சம்பவத்தையும் நாம் சாதாரணமானவையாக கருதவில்லை. இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள திட்டமிட்ட குற்றங்கள், பாதாள உலக குழுவினர், போதைப்பொருள் கடத்தல், கருப்பு பண பரிமாற்றம், அரசியல் தொடர்புகள் உள்ளிட்ட சகல காரணிகள் தொடர்பிலும் ஆழமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இதன் காரணமாகவே சம்பவம் இடம்பெற்று 7 மணித்தியாலங்களுக்குள் பிரதான சந்தேக நபரை கைது செய்ய முடிந்தது. அத்தோடு மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதோடு பிறிதொரு சந்தேக நபரான பெண்ணொருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற இவ்வாறான கொலைகளுடன் தொடர்புடைய சகல சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. சிலர் நாட்டில் தலைமறைவாக உள்ளதோடு சிலர் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளார்கள். கடந்த 2 வாரங்களில் இந்தியா மற்றும் துபாயிலிருந்து இவ்வாறான குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். விசாரணைகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விசாரணைகள் நிறைவடையும் வரை இது தொடர்பில் எந்தவிதமான தகவல்களையும் வெளியிட முடியாது. 9ஆம் இலக்க நீதிமன்ற தொகுதியிலிருந்து 5ஆம் இலக்க நீதிமன்ற தொகுதிக்கு கொல்லப்பட்ட சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டமை தொடர்பில் துப்பாக்கிதாரிக்கு எவரேனும் தகவல்களை வழங்கினார்களா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது சகல தகவல்களையும் வெளிப்படுத்த முடியாது. அதேவேளை இவ்வாறான சம்பவங்களை ஒருபோதும் அரசாங்கம் உதாசீனப்படுத்தாது. மீத்தேனிய துப்பாக்கிச்சூடு சம்பவமும் மிக முக்கியமான சம்பவமாகும். அவை தொடர்பிலும் போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பதில் போலீஸ் மா அதிபர் மற்றும் நீதி அமைச்சருக்கு இது தொடர்பில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்திற்கான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழுவினரால் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த அறிக்கை மூலம் 11 அமைச்சுக்களின் கீழுள்ள நிறுவனங்கள் மற்றும் 5 மாகாண சபைகள் நிலவுகின்ற 4987 வெற்றிடங்களில் 2003 வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விதந்துரை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அதற்கமைய குறித்த விதந்துரையை அமுல்படுத்துவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை அடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நீதிபதி முகமது லாபர் தாகிர் தலைமையில் நேற்று நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தை தொடர்ந்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்குள் பிரவேசிக்கும் அனைத்து சட்டத்தரணிகளும் மற்றும் தனிநபர்களும் நீதிமன்ற நுழைவாயிலில் நிறுவப்பட்டுள்ள ஸ்கேனர் இயந்திரத்தை கடந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான 24 மணி நேர சேவையை நடைமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளது. குறித்த 24 மணி நேர சேவையானது ஒரு நாளில் கடவுச்சீட்டு வழங்கும் சேவைக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சேவைக்கான பதிவு வாரத்தில் திங்கள் காலை 6 மணி முதல் வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி வரை மட்டும் மேற்கொள்ள முடியும் என்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்திலுள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரிக்கு மறுதினம் விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வடக்கு மாகாணத்திலுள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு மார்ச் மாதம் 1ஆம் தேதி அதற்கான கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் மேலும் தெரிவித்துள்ளார். துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி பாதிக்கப்படுகின்ற பெண்கள் மற்றும் அவர்களது பிள்ளைகளுக்கு தற்காலிக பாதுகாப்பு இல்லங்களை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 10 மாவட்டங்களில் இந்த பாதுகாப்பு இல்லங்கள் அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த இல்லங்களின் செலவுகளை மேற்கொள்ளும் என்று தெரிய வருகின்றது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நுவரெலியா மாவட்டத்தில் புதிய பாதுகாப்பு இல்லம் ஒன்று நிறுவப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தினால் எந்தவிதமான உதவித்தொகையும் பெற்றுக்கொள்ளாத 70 வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட முதியோர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவது தொடர்பான அறிவிப்பை தேசிய முதியோர் செயலகம் வெளியிட்டுள்ளது. குறித்த உதவித்தொகை கொடுப்பனவு இன்று முதல் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மாதத்திற்கான உதவித்தொகை மற்றும் நிலுவையிலுள்ள உதவித்தொகைகளை தபால் நிலையங்கள் மற்றும் உப தபால் நிலையங்கள் மூலம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அத்தோடு அஸ்வெசும பெறுகின்ற குடும்பங்களிலுள்ள முதியோர்களை தவிர்த்து இதுவரை உதவித்தொகையை பெறாத முதியோர்களுக்கு மட்டும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று தேசிய முதியோர் செயலகம் மேலும் சுட்டிக்காட்டுகின்றது. ஜனாதிபதியால் தேர்தல் மேடைகளில் குறிப்பிடப்பட்ட அரசியல் ரீதியாக வழங்கப்பட்ட மதுபான சாலைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அம்பாறை பெரிய நீலாவணையில் உள்ள மதுபான சாலை உரிமங்களை இடைநிறுத்தல் தொடர்பான ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். சட்டவிரோத மதுபான சாலைகள் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் அண்மையில் வெளியிட்ட மதுபான சாலை உரிமையாளர்கள் விவரங்கள் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அது தொடர்பில் யார் விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள் என்பது தொடர்பிலான விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கோரியுள்ளார்.
அதாவது கடந்த காலத்திலே தற்பொழுது நாட்டின் ஜனாதிபதியாயிருக்கும் anurakumaradissanayake அவர்கள் மேடை மேடையாக சென்று நாட்டிலே லஞ்சமாக மதுபான சாலைகள் வழங்கப்பட்டதாக சொல்லியிருந்தார். அதுக்கு முன்பாகவே எங்களுக்கு தெரியும் மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்றால் எங்களிடம் கேட்டார்கள் மதுபான சாலைகள் வேண்டுமா என்று, நாங்கள் எடுக்கவில்லை. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் மேடைகள் எல்லாம் சொன்னார் இந்த மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்று.
அக்கரைப்பற்று அரசடியில் நேற்று மாலை கனரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்திற்கு உள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ள துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஆலையடி வேம்பு பகுதியைச் சேர்ந்த இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளனர். அப்போது அக்கரைப்பற்று அரசியடி பகுதியில் கனரக வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிளை மோதியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. விபத்தின் போது ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் சில பகுதிகளில் மனித உடலால் உணரப்படுகின்ற வெப்பநிலை அடுத்த 24 மணி நேரத்திற்கு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேல் மாகாணங்களிலும் ரத்னபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இந்நிலைமை ஏற்படக்கூடும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. பணியிடங்களில் இருக்கின்றவர்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் இதுகுறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் நாட்டில் நிலவுகின்ற அதிக வெப்பநிலையை கருத்தில் கொண்டு பாடசாலை நடவடிக்கைகளை எவ்வாறு தொடர வேண்டும் என்பது குறித்து அறிவுறுத்தி அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் பரிந்துரைகள் அடங்கிய கடிதத்தை கல்வி அமைச்சு அனுப்பி வைத்துள்ளது. அதிக வெப்பநிலை உள்ள நாட்களில் மாணவர்கள் வெளிப்புற மற்றும் மைதான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். பாடசாலை இடைவேளையின் போது வெளியில் அதிக சூரிய ஒளியில் நேரத்தை செலவிடுவதையும் விளையாடுவதையும் தவிர்க்க வேண்டும். சோர்வை போக்க அதிக தண்ணீர் குடிப்பதும் 2 சிறிய இடைவேளைகளை எடுத்துக்கொள்வதும் சிறந்தது. மிகவும் அவசியமான சூழ்நிலைகளை தவிர மதிய நேரத்தில் அதிக வெப்பநிலையின் போது மாணவர்களை வெளியில் அழைத்துச் செல்வதை தவிர்க்க வேண்டும். இதுபோன்ற முக்கிய பரிந்துரைகள் குறித்த கடிதத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்ததற்காக 345 கடைகள் மீது நுகர்வோர் விவகார ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதிக்குள் 2725 கடைகளை ஆய்வு செய்துள்ளதாக நுகர்வோர் விவகார ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரிசி விற்பனை விலைகளை காட்சிப்படுத்த தவறியதற்காக 623 கடைகள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதுடன் அரிசி இருப்புகளை பதுக்கியதால் 39 கடை உரிமையாளர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் இருந்து நுகர்வோர் விவகார ஆணைக்குழு 46 மில்லியன் ரூபாய் அபராதம் வசூலித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நீதிமன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து வவுனியா மேல் நீதிமன்றம் முன்பாக நேற்று அகில இலங்கை நீதிமன்ற ஊழியர் சங்கத்தால் பதாதை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் திறந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூட்டு பிரயோகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், நீதிபதிகள் மற்றும் உத்தியோகத்தர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா என்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.